வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி ஸ்மாக்டவுனுடைய மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ட்ரூ மெக்கின்டயருக்கும் கோடி ரோட்ஸுக்கும் டபுள்யூ சாம்பியன்ஷிப்புக்கான கான்ட்ராக்ட் சைனிங் நடந்தது. அதில் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்மாக்டவுனோட ஜென்ரல் மேனேஜர் ட்ரூ மாக்கின்டயரையும் கோடி ரோட்ஸையும் இந்த இடத்துக்கு கூப்பிடுறாரு. ரெண்டு பேருமே வந்துட்டாங்க.
இப்போ இந்த கான்ட்ராக்டில் சைன் பண்ணிட்டா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ட்ரூ மாக்கின்டயர் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணும்போது கொஞ்சம் தடுமாறுறாரு. என்னால் இந்த கான்ட்ராக்டில் சைன் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கோடி ரோட்ஸ் உடனே பார்த்தீங்கன்னா இவன் என்னடா இப்படி சொல்கிறான், சரி நம்மளாவது சைன் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்டை தாம் பக்கம் இழுத்து சைனிங் பண்ணிட்டாரு. சைனிங் பண்ணிவிட்டு இப்போ ஸ்மாக்டவுன் ஜெனரல் மேனேஜர் கேட்காரு, ஏன்பா நீ தான் இந்த டைட்டில் மேட்ச் வேணும்னு சொன்ன, உனக்காக கோடி ரோட்ஸுக்கும் ட்ரூ மாக்கின்டயருக்குமான மேட்சை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம். இப்போ கடைசி நேரத்தில் இப்படி கான்ட்ராக்ட் சைனிங் பண்ண மாட்டேன், என்னால் முடியாது அப்படின்னா காரணம் என்ன, அதுக்கான காரணத்தை எங்ககிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ட்ரூ மாக்கின்டயர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதாவது இந்த இடத்துல நான் கான்ட்ராக்ட் சைன் பண்ணுவேன், இப்போ நடக்க போகிற டபிள்யூ சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் அவன் என்ன டைட்டிலாக அடிப்பான். இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை மேட்ச் நடந்திருக்குது. அதுலேயும் கோடி ரோட்ஸ் சீட்டிங் முறையில் அந்த டைட்டில் எடுத்து என் முகத்திலே அடிக்கிறான். அப்போது நான் வீக் ஆயிருவேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு கோடி ரோட்ஸ் வந்து வின் பண்ணிகிட்டு இருக்கான். இதே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த தடவையும் அதுதான் நடக்க போகுது. இந்த மாதிரி நடக்கிறது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அப்படின்னா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்கணும். ஸ்மாக்டவுன் ஜெனரல் மேனேஜர் அப்படிலாம் முடியாது, நீ இல்லைன்னா பல ஆப்பரண்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சரி அவங்கள யாராவது கூப்பிட்டுக்கோங்க, இந்த ஏமாத்துக்காரன் கூட நான் மோத முடியாது சொல்லிட்டு கிளம்பும்போது கோடி ரோட்ஸ் கூப்பிடாரு, இருப்பா இரு, நான் வந்து ஒரு நல்ல சாம்பியன், உன்ன மாதிரி ஒரு நல்ல ரெஸ்லர்ஸ் கிட்ட கண்டிப்பாக டைட்டில் டிஃபெண்ட் பண்ணியே தீருவேன். சரி நான் இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் இப்போ இந்த இடத்துல வந்து என்னோடய டைட்டிலை எப்படி வேணாலும் டிஃபெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது இதுதான் சரியான வழி, நான் ஒன்று சொல்கிறேன், நான் அந்த மேட்சை டிஸ்குவாலிஃபையோ அல்லது ஸ்டிப்புலேஷனையோ கொண்டு போக போகிறதில்ல, ஒரு ரூல்ஸை தான் கொண்டு போக போகிறேன். ஒருவேளை இந்த தடவை நீ வந்து அந்த அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலை எடுத்து உன் கையால் என் முகத்தில் இதுக்கு முன்னாடி எப்படி ரெண்டு முறை அடித்து என்னை வீழ்த்தினியோ அதே முறை இந்த முறையும் நீ உபயோகப்படுத்துனா இந்த மேட்சில் நான் தான் வெற்றியாளர் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அந்த டைட்டிலை என்கிட்ட த தண்டுறணும். அதாவது நீ வழக்கம் போல் சீட்டிங் பண்ணுற மாதிரி இந்த டைட்டில் எடுத்து என் முகத்தில் அடித்தேன்னா நான் தான் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லும்போது கோடி ரோட்ஸ் யோசிக்கிறாரு. பட் இருந்தாலும் உன்னுடைய ஸ்டிப்புலேஷன் அப்படிங்கிறது நல்லா இருக்குது, இந்த டைட்டில் நம்பி மட்டுமே இல்லை, எனக்குன்னு சொல்லி திறமை இருக்குது, நான் அதை நம்பி தான் இருக்கிறேன், உன்னுடைய ஸ்டிப்புலேஷன் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நான் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ ட்ரூ மாக்கின்டயர் தன்னுடைய வில்லத்தனத்தை காட்டுறாரு. இந்த மாதிரி பம்கின் தனமான ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு நான் இந்த இடத்துல வந்து நிற்பேன்னு நினச்சிருப்பேன். கண்டிப்பாக இல்லை, நான் ஒரு கொலவெறியான ஆள், இந்த அமெரிக்காவுடைய ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒன்றை நீயே சொல்கிற. உண்மையே என்ன தெரியுமா, நான் தான் அமெரிக்காவோட ட்ரீமு. ஆமாம், ஹாலோவின் ஃபங்க்ஷன் அன்னைக்கு உன்னுடைய பொம்பளை பிள்ளை கூட நீ விளையாடுவேன்னு நினச்சேன், ஆனால் நீ இந்த இடத்துல வந்து விளையாடிட்டு இருக்கிற, நான் வேணா உன் வீட்டுக்கு போட்டா அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறாரு. அது தப்பான வார்த்தை தானே. இதனால் கடுப்பான கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரூ மக்கின்டர் அட்டாக் பண்ணி, ஸோ தான் குழந்தைய பற்றி தப்பாக பேசியிருக்காருல்ல, அதனால் அந்த டைட்டில் எடுத்து அடிக்க போகிறாரு. ஆனால் எஸ்கேப் ஆகிட்டார். ட்ரூ அப்போ கூட சொல்கிறாரு, பாத்தியா நீ டைட்டில் எடுத்து அடிப்பேன்னு சொன்னேன் பாத்தியா அப்படின்னு காட்டுறாரு. அப்போந்தான் ஸ்மாக்டவுன் ஜெனரல் மேனேஜர் சொல்கிறாரு, பாத்தியா அவன் இதுக்கு தான் எதிர்பார்த்தான், நீ பழைய எப்படி அதை பண்ணுற, இது தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் ட்ரூ மாக்கின்டர் பின்னாடி ஓடி வந்து கோடி ரோட்ஸ்க்கு கிளைமர் போட்டு டைட்டில் தூக்கி காட்டி இதே போல் நாளைக்கு நான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்டையும் கொடுத்துட்டு போயிருக்காரு.